அந்த உலகத்தமிழ் மாநாடு உலகமெல்லாம் கேள்விப்பட்டீங்களா இல்லையா? உலகத்தமிழ் மாநாடு என்று உலகமெங்கும் நடந்தது. பாரிஸில் நடந்தது, சிகாகோவில் நடந்தது, கோலாலம்பூரில் நடந்தது, சிங்கப்பூரில் நடந்தது, இலங்கையில் நடந்தது, யாழ்ப்பாணத்தில் நடந்தது, சென்னையில் நடந்தது, மதுரையில் நடந்தது, தஞ்சாவூர் நடந்தது. கேள்விப்பட்டீங்களா இல்லையா? தனிநாயகம் அடிகள் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒரு கிறிஸ்தவ துறவி, ரோமன் கேத்தலிக் பாதிரியார், அவர்தான் தனிநாயகம் அடிகள். அவர்தான் முதன் முதல்ல இப்படி ஒரு உலகத்தமிழ் மாநாட்டில் நடத்தி கிறிஸ்தவத்திற்காக பாடுபட்ட அதே சமயத்தில் அதைவிட அதிகமாக தமிழுக்காக பாடுபட்டவர்கள் எல்லாம் உலகத்துக்கு அடையாளம் காட்ட வேண்டும். பெஸ்டி பாதிரியாரை, கால்டு ஜியு போப்பை, கால்டுவெல்லை, இது போன்ற அநேக கிறிஸ்தவ ஞானிகளை, தமிழுக்காக உழைத்த அந்த மேதைகளை உலகத்திற்கு அடையாளம் காட்ட வேண்டும் என்று முடிவெடுத்து முன்வந்தவர் தனிநாயகம் அடிகள் ஃப்ரம் ஸ்ரீலங்கா. அப்போ கிறிஸ்தவத்திற்கு மட்டும் கிறிஸ்தவன் அஸ்திவாரம் போடவில்லை, தமிழுக்கும் நவீன காலத்தின் தமிழுக்கும் அஸ்திவாரம் போட்டவன் தமிழன். அரசியல் சிந்தனை இருந்ததால் தான் அவர்களால் அப்படி செய்ய முடிந்தது. விடுதலை புலிகளுடைய பிரபாகரனுடைய மனைவி பேர் என்ன? மதிவதனி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்க ஒரு கிறிஸ்தவ பொண்ணு, அவருக்கு கிறிஸ்தவத்தின் மேல் பற்று உண்டு. அதனால தான் இலங்கை வாழ் கிறிஸ்தவ பாதிரியார்கள், ரெவரன்கள், பெண்டிகாஸ்கள் எல்லாமே புலிகளை ஆதரித்தார்கள், அரசாங்கத்தை கிளி கொள்ள வைத்தார்கள். பத்து பேர் பலியானார்கள், ஆயிரம் பேர் புலியானார்கள். நான் அப்ப எழுதினேன், ஒரு கவிதை எழுதினேன். புலிகள் சாவாங்க, பத்து பேர் பலியானார்கள், ஆயிரம் பேர் புலியானார்கள். பலியானவன் பத்து பேர், புதுசா புலியானவன் ஆயிரம் பேர். நானும் கிறிஸ்தவத்திற்காக மட்டுமல்ல, தமிழுக்காகவும் தமிழை உயர்த்தி பிடிக்கவும். அவெல்லாம் அரசியல். இந்த உணர்வுக்கெல்லாம் காரணம் அடிப்படை அரசியல் தான்.
அன்றைக்கு பனை ஓலையில மண்ணு ஓட்டுல மூங்கில் குச்சிகளை வச்சுக்கிட்டு எழுதிக்கிட்டு இருந்தவங்களை காகிதத்துல எழுத வச்சு கணக்கு எழுதுற வரைக்கும் க- எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்தவன் வெள்ளைக்காரன். அஹ் இந்த காரியம் அன்னைக்கு இன்னொரு விஷயம் நீங்க பார்க்கணும். தோமா இந்திய தேசத்துக்கு வந்து தமிழ் மொழியிலையும் தான் பேசியிருக்கிறார். இது வந்து தோமாவுடைய காலத்துல வேதம் தமிழ்ல அறிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி ஐநூத்தி ஆறு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஜென் பிரான்சிஸ் சேவியர் தமிழ் மலையாளத்துல என்ன பண்ணியிருக்கிறாரு? பிரசங்கம் பண்ணியிருக்கிறாரு.
அப்புறம் ஆயிரத்தி ஐநூத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி அறுநூறு வரைக்கும் என்டிகே என்டிஎஸ் இயேசு சபையினுடைய மார்க்கத்தில் போர்த்துகீசியர் வந்து தமிழ்ல என்ன பண்ணியிருக்கிறாரு, புலமை பெற்றவராக பிரீச் பண்ணி இருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு வரைக்கும் ராபர்ட் டி நொபிலி என்கிறவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, இவர் வந்து ரோம பேரரசனுடைய அரசவையினுடைய ஒரு குடும்பத்திலே சார்ந்தவர். அதை விட மிக மிகப்பெரிய தொண்டு செய்தவர் யார் என்று பார்க்கப்படும்போது ஆயிரத்தி இருநூத்தி எண்பதுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறு யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கான்ஸ்டைன் ஜோசப் பெஸ்கி, இத்தாலிய ஒரு தமிழ் பற்றாளராக மாறி இந்த தமிழ் தேசத்திற்கு அவர் செய்த பெரிய சிறப்பு இருக்கிறது. அவர் என்ன வீரமாமுனிவர் என்று அழைக்கப்பட்டார். அவர் எழுதினது என்னது? தேம்பா தேம்பாவணி. அப்போ ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பது வரைக்கும் வாழ்ந்த பர்த்தலமேயு சீகன்பால்கு ஜெர்மனிக்காரர் தான் என்ன பண்ணாரு, முதல்ல தமிழிலே மொழிபெயர்த்தார். தமிழை கற்று தமிழிலே மொழிபெயர்த்தார். நமக்கு இன்றைக்கு வேதாகமம் நமக்கு கிடைத்தது.